ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சூரிய பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாமல் அருள் புரிவாய். ஓம் சூரிய பகவான் திருவடியில் போற்றி போற்றி. பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வளர்பறை துவாதசி திதி மாலை ஆறு மணி பதிமூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு திரையோதசி திதியாகும். திருவோண நட்சத்திரம் மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரமாகும். அதிகண்டம் நாமயோகம் பகல் இரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சுகம் நாமயோகமாகும். கௌளவ கரணம் இன்று மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு மரண யோகமாகும். நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று உள்ள நாள். விவாக சக்கரம் தென்மேற்கு, வாரசோலை மேற்கு, யோகினி வடக்கில். கார்த்திகை நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழரை மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நாலரை மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். கடன் தீர பூநீர் தேவைப்படுபவர்கள் எனது வாட்ஸ்அப்புக்கு உங்கள் கடன் பிரச்சனைகளை விவரமாக பதிவிட்டு பூநீர் பெற்றுக்கொள்ளவும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.